தொழாதவன் நரகம் தொலாதவன் நரகம்ன்றா இறக்கம் உள்ளவன்ங்குறது தொலாட்டி நரகம் என்கிறது நம்ம நன்றி கெட்டவர்கள்ங்கிறதுக்கு தொழல்ங்கிறது தானே ஆதாரம் ஒருவேளை சோறு தந்தவனுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு யோசிக்கிறோமே வாழ்க்கையும் தந்து உடலையும் தந்து உறுப்புக்களை எல்லாம் தந்து இவ்வளவு வழிகள் தந்து அல்லாவ தொழுறதுக்கு உனக்கு எப்படி சோம்பல் வரும் ஏன் உன்னால் தொழ முடியாது அஞ்சு நேரம் தொழுகிறது உனக்கு எப்படி கஷ்டமாகும் அப்படி கஷ்டமானால் நன்றி கட்டவன் நம்மளை விட வேற ஒரு முகவரி வேணுமா நன்றி தனத்துக்கு இதை விட வேற முகவரி இருக்கா நபிகள் நாயகம் செல்லலார் செல்லமார்கள் இரவு தொழுகையை தொழுது கால்கள் வீங்குது ஆய்சார் அலியல் லாஹத்தாளன் அவர்கள் கேட்டார்கள் யார சொல்லலாம் உங்களுக்கு முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்குதே முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டிருக்குதே இப்படி கால்கள் வீங்கிற அளவுக்கு தொழணுமா அப்படின்னு கேட்கிறாங்க அப்ப நபிகள் சல்லி செல்லம் அவர்கள் சொன்னார்கள் நன்றி உள்ள அடியனாக இருக்கக்கூடாதா ஒரு நன்றி உள்ள ஒரு அடியானாக நான் இருக்கக்கூடாதா அப்படிங்கிறாங்க நன்றி உணர்வு நன்றி கடன் இருக்குமா இருந்தால் நம்ம யாரும் தொழுகையை மிஸ் பண்ண மாட்டோம் தொழுகையை ஒரு நாளும் விட மாட்டோம் தொழ முடியாத காலம் போக தொழக்கூடிய காலத்துல ஒரு மொத்த தொழுகையை நம்ம மிஸ் பண்ண மாட்டோம் நமக்கு அது சிரமமா படுதுன்னா நாம நன்றி கெட்டு போறோம் என்ற அர்த்தம் சிலர் காரணம் சொல்லுவாங்க கஷ்டம் தின்ன வழி இல்லை ஒழுங்கான ஊர் இல்லை ஒரு வாகனம் இல்லை சரியான வருமானம் இல்லை சரியான கஷ்டம் அல்ல இனத்தை தந்தான் தொழுகிறதுக்கு எனத்தை தந்தான் எனத்தை திறல நமக்கு நம்ம எதை யோசிக்கிறோம் தின்றதை யோசிக்கிறோம் நம்மட கண்ணில் பார்வை இருக்குது அதை யோசிச்சோமா நம்மட உடம்புல பலம் இருக்குது அதை யோசிச்சோமா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு செமிக்கிறேன் அதை யோசிச்சோமா எப்படியான எல்லாம் தொழுகையாளிகளாக சாகாபாக்கள் இருந்தாங்க ஒரு முறை மதினா சரியான ஒரு கஷ்டம் வறட்சி மக்கள்கிட்ட சாப்பாடு இல்லை சாப்பாடு இல்லாத ஒரு சூழ்நிலை பிரமர் அலிஎல்லாக தாழ்ந்த அவர்களுக்கு பசி தாங்க முடியல சாப்பாடு இல்லை பசி தாங்க முடியல ஏதாவது கிடைக்கும் பள்ளி வாசலுக்கு திருவோம் பள்ளிக்குள்ளே போவோம் ரசூல்லை சலல்லால் அவர்களுடைய ஒரு வளம் என்னென்னால் பள்ளிவாசலுக்கு யாராவது ஹதியாக்கள் கொண்டு வருவாங்க ஒரு ஈச்சம்பழக்கோப்பையை கொண்டு வருவாங்க ஒரு கூடையை கொண்டு வருவாங்க ஒரு பால் கோப்பையை கொண்டு வருவாங்க ரசூல் அங்கே இருக்கக்கூடிய சகாபாக்களுக்கு ஆளுக்கு கொஞ்சமாக பிரித்து கொடுப்பாங்க நம்ம பேசாமல் பள்ளியில் போயிருப்போம் ஏதாவது கிடைக்கும் அப்படி என்று ஒரு வெயில் உச்சி வெயில் நேரத்தில் வெளியிறங்கி அந்த சூடு கூடின நேரத்தில் இப்போந்தான் அரபியர்கள் அந்த கடுமையான வெயிலில் வெளியே இறங்க மாட்டாங்க வெயில் நம்மெல்லாம் அந்த வெயிலில் அனுபவிச்சிக்க மாட்டோம் சவுதியில் வெயிலும் அப்படித்தான் பேரும் கூழும் அப்படித்தான் பேரும் கடுமையான அந்த வெயில் அதாவது அந்த அந்த மக்கள் அந்த வெயிலில் சும்மா தேவையில்லாமல் வெளியே இறங்க மாட்டாங்க நம்ம ஒரு ஆளை ஜாமத்தில் பண்ணால் என்ன எந்த நேரமெண்டும் கப்பமில்ல நடு சாமத்தில் ஒரு ஆள் போகுதுன்னா என்ன ஆச்சு என்ன அந்த கப்பமா இல்லையா அது மாதிரி அந்த வேகா வெயிலுக்குள்ள ஒரு ஆள் வெளியிறங்க ஏதோ முக்கியமான விஷயமா இருக்கும் என்ன போறோம் எங்க போறீங்க என்னாச்சு வந்து கேட்ப நான் அப்படி கேட்பாங்க சாஹாப்க உமர் அலி அந்த வெயில் நேரத்தில் வெளியே வந்துட்டாங்க கடுமையான வெயில் அப்படியே வெளியே வராங்க சரியான ஒரு பசியில வராங்க அவங்களால முடியல அப்படியே வராங்க வந்த உடனே அவங்க வரும்போது பார்த்தா அபுமக்கள் சித்திக்கிறாள் எல்லாத்தான் நான் வராங்க இவங்க அவங்கள்ட்ட கேட்குறாங்க மாஹ்ரஜக்கி ஹரி சா இந்த நேரம் எங்கப்பா எங்க போறீங்க அப்படின்னு இவர் அவர்கிட்ட கேட்கிறார் தோழர்கிட்ட அவர் சொல்ல உனகிட்ட சொல்றதுக்கு என்ன பிரச்சனை பசிக்குது தாங்க முடியல நமக்கெல்லாம் அப்படி நடந்திருக்கா எப்பயாவது பசி பசிக்குது தாங்க முடியல அதான் பள்ளி வாசலுக்கே போய்திடலாம் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு தோழர்களும் பள்ளிவாசலை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கிறாங்க நபி சல்லா அலிசல்லாம் அவர்கள் பள்ளிக்குள்ள இருந்து வெளியிறாங்க அவர் எங்க போக வந்தார் தெரியுமா அபு ஐயூபில் அன்சாரி அலி அல்லாஹால அவர் ஊர்ல கொஞ்சம் வசதியானவர் ஈச்சன் ஈச்சன் தோட்டம் இருக்குது ஆடு வளர்த்துக்கிட்டே இருக்க கொஞ்சம் வசதியானவர் ரசூல்லா ஹிஜ்ரத் வந்த உடனே கிட்டத்தட்ட ஆறு மாசம் அவர் வீட்டுல தான் தங்கினாங்க எல்லாரும் மதினாவில் எங்க வீட்டுக்கு வாங்க எங்க வீட்டுக்கு வாங்கன்னு எல்லாரும் கூப்பிட்டு இருந்தாங்க நபியை அவருக்கு அன்பு தொல்லையா போச்சு நான் எங்க போயிருக்கேன் ஹிஜ்ரத் வந்திருக்கிறார் எங்க போய் தங்க அவர் சொன்னார் என்ற ஒட்டகம் எங்க போய் கால் மடிச்சு உட்காருதோ அங்க நான் தங்கிக்கிறேன்ட்டாங்க அந்த ஒட்டகம் அப்படியே போச்சு எல்லாரும் கூப்பிட்றாங்க இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க அதை அப்படியே போய் அபு ஐயூவில் அன்சார் ரகத்தான் வாசலில் அப்படியே முன்கால மடிச்சு அப்படியே உட்காந்துச்சு அங்கேயே தங்கினாங்க ஆறு மாசம் கிட்டத்தட்ட அவங்க வந்து நபிகள் செல்லன்லால் செல்லம் அவர்கள்ட்ட எப்படி தோழமை வச்சிருந்தாங்கண்டா எதுவுமே நீங்க கேட்க தேவையில்லை எப்போ ஒன்றுமுன்னாலும் வந்து சாப்பிடலாம்னு சொல்லிட்டாங்க அந்த நபி தோழர் வீட்டுக்கு உரிமையோட போய் அவருக்கும் பசி தாங்க முடியல நபிகள் நாயகம் அவர்களுக்கு அவங்களுக்கும் முடியல அவங்க அப்படியே வெளியற போகும் போகும்போது இந்த ரெண்டு தோழர்களும் பள்ளி வாசல நோக்கி ரெண்டு பேரும் எங்க கிளம்பிட்டீங்க அப்படின்னு உடனே அந்த தோழர்கள் சொன்னார்கள் பசிய ரசூலெல்லாம் தாங்க முடியல முடியல அதனால தான் பள்ளிக்கு வருவோமுண்டு வந்தோம்ன்றாங்க நபிகள் நான் சொல்லலாம் சொன்னால் அந்த ரெண்டு தோழர்களுடைய கையை போட்டு வல்லதி நர்சிபியதி என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக சொல்கிறேன் தோழர்களே உங்களை என்ன காரணம் இந்த ரோட்டுக்கு கொண்டு வந்துச்சோ அதே காரணம் தான் என்னையும் கொண்டு வந்துச்சு வாங்க மூன்று வருமே போவோம் என் தோழர் அபு ஐயப்படிய வீட்டுக்கு போவோம் வாங்கன்னு சொல்லி அந்த மூன்று பேரும் சேர்ந்து அந்த நபி தோழருடைய வீட்டு கதவாடியே போய் சலாம் அழைக்கும் யாகுலத்தார் இந்த வீட்டுக்காரர்களுக்கு சலாம் உண்டாகட்டும் என்றாங்க மறுமொழியை காணும் ரெண்டாவது தடவையும் சலாம் அழைக்கும் யாகுலத்தாரங்கிறாங்க மறுமொழியை காணும் மூணு தடவையும் சலான் சொன்னாங்க மறுமொழி வரல மறுமொழி வராட்டி என்ன அர்த்தம் திரும்பி போகணுன்ற அர்த்தம் அந்த மூணு பேரும் திரும்பி போகும்போது வாழைக்கு முஸ்லா அரசா எங்கே போறீங்க உள்ளுக்கு இருந்து அபு ஐயோபி லன்சார் தான் உடைய மனைவி அவங்க சொன்னாங்க நீங்க முதல் சலாம் சொன்ன உடனேயே கதவாடியை வந்து அதை கேட்டுக்கிட்டு இருந்துட்டு இந்த குடும்பத்தார் மீது அல்லாவுடைய சாந்தி சமாதானம் உண்டாகட்டும் என்று யார சொல்லா உங்கள் நாவால் கேட்டீர்களே அது இன்னொரு முறை எங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கட்டும் என்று பேசாமல் இருந்தேன் இரண்டாவது தடவை நீங்க எங்களுக்காக துவா கேட்டீங்களே இன்னொரு தடவை இருக்கட்டும் என்று நான் பேசாமல் இருந்தேன் மூன்றாவது தடவையும் நீங்கள் கேட்டீர்கள் இன்னொரு வாட்டி இருக்கட்டும் என்று பேசாமல் இருந்தேன் பார்த்தால் நீங்கள் நழுவுகிறீர்களே அரசு அல்ல ஆறு அப்பதான் செல்லலாசலமங்க சொன்னாங்க ஒரு வீட்டு கதவை தட்டி மூன்று தடவை சலாம் சொல்லி பதில் இல்லாட்டி திரும்புங்க சட்டம் இருக்குது அப்படின்ற அவரு தோட்டத்துல உட்காருங்க அழைச்சிட்டு அதனால் வெளியிலேயே உட்காந்துட்டாங்க இல்லாத வீடு உள்ள போக முடியாது அதனால வெளியிலேயே உட்காரு உட்கார்ந்து அவரை பேசுங்க அப்படின்றோன்னு மனைவி ஓடுறாங்க தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு இருந்த அபு ஐயோபியில் அன்சார் அலில்லா தலான் போய் நபிகள் நாயன் சல்லல்லா சலம் அவர்கள் நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க ரெண்டு நண்பர்களோடு வந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு நல்ல செய்தியை சந்தோஷமா போய் சொல்றாங்க உடனே நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்களா அப்ப தோட்டத்தில் இருக்கிற ஈச்ச கொலையை வெட்டுறாங்க பழத்தில் ஒரு கொலையை வெட்டினாங்க முத்தின பழ காயில் ஒன்று வெட்டினாங்க ருத்தப்ப என்று சொல்றது இளங்காய் முத்தின காய் பழம் அந்த வித்தியாசமா அந்த தோட்டத்தில் ரொம்ப காஷ்டா இருக்கிற மூணு கொலையை வெட்டிக்கிட்டாங்க வெட்டி கொண்டு வந்து தர சாப்பிடுங்க சாப்பிடுக்க அப்படின்னு வச்சுட்டு எலும்புறாங்க எழும்பும் போதே நபிகள் நான் சல்லாசலம் அவர்களுக்கு புரிஞ்சு போச்சு சாப்பாட்டுக்கு ஏற்பாடு செய்ய போற அப்போ ஐயபே ஆணாட்டம் மட்டும் அறுத்து பழத்திலேயே ரெண்டு வரை மூணு இந்த மூன்று டேஸ்ட்ல பழம் வச்சேன்னு ஆணையும் அறுத்து பொட்டையும் அறுத்துட்ட ஒரு ஆள் அறுத்தா போதும் அப்படி ஆகட்டும் யார சொல்லலாம் அப்படி என்று சொல்லி ஆட்டை அறுந்து மனைவி கிட்ட கொடுத்துட்டு ரொட்டிக்கு தேவையான மாவையும் குழைச்சி கொடுத்துட்டு நபிகள் நான் சல்லல்லா சலம் அவர்களோடு வந்து பேசிட்டு இருக்கிறாங்க இறைச்சி ஆக்கப்படுது ரொட்டி சுடப்படுது சமைச்சு முடிஞ்சதும் அபு ஐயூபில் அன்சார் இல்லையா தன்னுடைய மனைவி சத்தம் கொடுக்குறாங்க சாப்பாடு தாயா அப்படின்றாங்க நபிகள் நான் சல்லல்லா சலம் அவர்கள் உள்ளே போய் ஒரு தட்டில் ரொட்டியும் சமைக்கப்பட்ட அந்த இறைச்சியோடையும் பாராங்க வந்தால் நபிகள் நாயகம் சல்லல்லாஹுவா செல்லம் அவர்கள் உரிமையோடு ஒரு விஷயம் பேசினார்கள் நடந்து வச்சிட்டாங்க அதில் இருக்கிற ஒரு இறைச்சி துண்டை எடுத்து அந்த சமைச்சத்தில் ஒரு துண்டு இறைச்சி எடுத்து ஒரு ரொட்டியை எடுத்து யா ஐயோ இந்த இந்த ரொட்டியையும் என்னுடைய மகள் போய் கொடுத்துட்டு வாங்க அவள் சாப்பிட்டு பல நாட்களாக போய்விட்டது என்றார்கள் என்னுடைய மகள் சாப்பிட்டு பல நாளாக போய்விட்டது கொடுத்துட்டு வாங்க மகளும் பிள்ளைகளும் பட்டணி இதை கொடுத்துட்டு வாப்பா என்று சொன்னதும் அபு அயூபில் அன்சார்கள் எல்லாத்தால் அவர்கள் அழுது விட்டார்கள் நினை யாரோ சொல்லலாம் உட்காருங்க யார சொல்லலாம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பாத்திமா நாய் வீட்டுக்கு சாப்பிட சாப்பாட்டை எடுத்துட்டு ஓடுறாங்க கொடுத்துட்டு வராங்க வந்து அந்த சாப்பாட்டை பரிமாறுறாங்க சாப்பிடும்போது ரசூலுல்லாய் சல்லல்லா செலவார்கள் அழுதார்கள் அபூபக்கர் சித்திக்கிற அளி அல்லாஹுத்தாலும் சந்தோஷமான நேரம் சாப்பாடு கிடைச்சிருக்கி ரொம்ப பசி ரசமுல்லாய் சல்லல்லா அவர்கள் அழுகிறார்கள் அபூபக்கர் சித்திக்கிற அலி அல்லாஹுத்தாலன் அவர்கள் கேட்டார்கள் மாயூபிகி கே அரசுடலாம் உங்களை அளவைத்தது என்று ஏன் அளுவர் இங்கே அரசெல்லாம் ஏன் அளுவர் இங்க நபிகள் நாயகம் சல்லல்லா அவர்கள் சொன்னார்கள் ஹாதா ஹூபசின் வஹாத அல்லாஹ்மின் வஹாதா தாம்புன் வஹாதா குசுமன் பார் ரொட்டி இறைச்சி ஈச்சை பழம் இதெல்லாம் எல்லாம் நமக்கு தந்த அருள் இல்லையா இதையெல்லாம் எல்லாம் மறுமை இல்லை அவன் தந்த நேரத்தாக நம்மகிட்ட கேள்வி கணக்கு கேட்பானே என்ன பதில் சொல்றது என்றார்கள் என்றால் சுவையான நாங்க எங்க இருக்கிறோம் அங்கதான் நம்ம சாப்பிட்ட உடனே எல்லாவுக்கு நன்றி செலுத்தி துவா கேட்கணும் அப்படிங்கிற அந்த துவாவை செல்லாசனம் அவர்கள் சொல்லி காக்குறேன் அல்லாவை புகழுங்க எல்லாவுக்கு நன்றி செலுத்துங்க வே அவங்களுக்கு ரொம்ப கஷ்டத்துக்குறவு கிடைச்ச சாப்பாடு நாளை நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் சொன்னா நாம எப்படி சொல்ற அல்ல என தந்தான் அல்ல தந்த எனக்கு ரெண்டு நாம எப்படி சொல்றது எப்படி நம்மளால தொழுகையை விட முடியுது அந்த சகாபாக்கள் அவ்வளவு பட்டினி கிடந்தும் தொழக்கூடியவர்களாகத்தான் இருந்தார்கள் எப்படி நம்மளால விட முடியுது கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே அல்ல ரொம்ப இறக்கம் உள்ளவனாக இருக்கிறான் அல்ல கருணை உள்ளவனாக இருக்கிறான் எல்லாத்துக்கும் மேல் அல்ல நமக்கு ஈமான தந்திருக்கிறார் அந்த ஈமான் மட்டுமல்ல இதுக்கெல்லாம் மறுமையில நமக்கு கூலிய வேற தர்றதுக்கு இருக்கிறான் வாங்கி எடுக்க நாம தயார் இல்லை எப்படி நாங்க அல்லாவுக்கு நன்றி உள்ள அடியானாக எப்படி இருக்கிறது சிந்திச்சு பாருங்க அப்ப ஸல்லல்லாஹு சலல்லா செலம் சொன்னாங்களே ஷகுரா ஆயிஷாவே நான் ஒரு நன்றி உள்ள ஒரு பெண்ணா ஆனாக இருக்கக்கூடாதா நன்றியுள்ள ஒரு அடியானாக இருக்கக்கூடாதா அதனாலதான் இரவு தொழுக தொழுகிறேன் என்றால் தொழுகை ஒரு நன்றி கடன் அல்லாஹ் நம்மை படைத்ததுக்கு நம்ம தொழுது ஆகும் நமக்கு வாழ்க்கையை தந்ததுக்கு அல்லாவுக்கு நம்ம தொழுது ஆகும் ஈமான் இஸ்லாத்தை தந்ததுக்கு நம்ம தொழுது ஆகணும் அதுல பொடுபோக்கா இருந்துகிட்டே நாம சொர்க்கத்தையும் கிட்ட கேட்குறேண்டா நம்மள விட மோசமான ஒரு ஆள் இருக்குமா இப்படிப்பட்ட இறக்கம் உள்ள அல்லா கிட்ட நரகம் பாங்குறோம் என்றால் சொர்க்கம் பாங்க தெரியலாட்டி விட ஒரு கேவலமான ஒரு ஆள் இருக்குமா சிந்திச்சு பாருங்க சிந்திச்சு பாருங்க எவ்வளோ பெரிய ஒரு பாவமான காரியம் அது அப்ப நன்றியுள்ள ஒரு அடியானாக இருக்கணும் தொழுகையில இருக்க இருக்கக்கூடாது அல்லாவுக்கு நாம் நன்றி கடன் பட்டிக்கணும் பாருங்க எங்கேயாவது இப்போ வறட்சி ஆ வறட்சி உங்களுக்கு கவர்மெண்டாவில் குடும்பத்துக்கு ஐயாயிரம் ரூபா திறப்புடுறாங்க உங்களோட ஜிஎஸ்டிக்கிட்ட ஒரு போக நிரப்பி போட்டு போட்டு காசை வேண்டி எடுங்க என்று நமக்கு சொன்ன பள்ளியில் அறிவிச்சா என்ன ஒவ்வொரு குடிமக்களும் அவங்க அவங்க பகுதியில் உள்ள அந்தந்த பிரிவு ஜிஎஸை போய் சந்திங்க நாளைக்கு எட்டு மணியிலேருந்து நாலு மணி வரை கவுண்டர் திறந்திருக்கும் மனுஷன்னா எட்டு மணியா அஞ்சு மணிக்கு ஜிஎஸ்இ கடவுளை நிப்பேன் எவ்வளவு ஐயாயிரம் ரூபா காஷ் ஜிஎஸ் கடவுள் அஞ்சு மணிக்கு போய் நிற்போம் அட்டி புட்டி தள்ளு முள்ளு சிலாக்கள் போய் மகள் கல்யாணம் முடிச்சுட்டா அதுக்கு வேறையா பாதிக்கீங்க வந்து ஜிஎஸோட சண்டை அது ஒரு குடும்பம் அது ரெண்டு குடும்பமாக போயிடுச்சு எவ்வளவு ஐயாயிரம் ரூபா தள்ளு முள்ளு பட்டு நிற்போம் கண்ணுக்கு தெரியுது ஐயாயிரம் ரூபா ஒரு அரிசி பேக் தான் பண்ணலாம் ஒரு இருபத்தி அஞ்சு கிலோ அரிசியா பண்ணலாம் ஐயாயிரம் ரூபா முடிஞ்சு ஆனால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ரசூருல்லாஹி சல்லாம் அவர்கள் சொன்னார்கள் ஃபஜர் சுபகுக்கு முன்னாடி ரெண்டு ரக்கா சுண்ண தொழுவது சுபகுக்கு முன்னாடி ரெண்டா சுன தொழுவது எவ்வளவு நன்மை தெரியுமா இந்த உலகம் உலகத்தில் உள்ள எல்லாத்தையும் விட பெரிய ஒரு கூலி உங்களுக்கெல்லாம் எழுதிட்டா மறுமையில கிடைக்கும் இப்ப கிடைக்க மறுமையில கிடைக்கும் சுபகு முன்னாள் சுண்ணத்துக்கு இவ்வளவு நன்மைண்டா சுபகு தொழுதா எவ்வளவு நன்மை வெறும் மிஸ் பண்ணுவோமா நாம நபிகள் நான் சலதால் சனமார்கள் பிரயாணத்தில் இருந்தாலும் சுபகுக்கு சுண்ண தொழுறத விட மாட்டாங்க பிரயாணத்துல இருந்தாலும் சுபகுக்கு முன்னுக்கு சுண்ண தொழுரத்தை விடுவாங்களா மாட்டாங்க அவ்வளவுக்கு அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க ஏன்னா அதுல நன்மை அப்படி இப்போ நான் கேக்குறேன் சுபகுக்கு முன்னுக்கு சுண்ணத் தொழுறத்துக்கு எவ்வளவு நன்மை என்றால் வரலாறு தொழுகைகளுக்கு எவ்வளவு நன்மை அறிக்கும் இதை செய்யாம இருந்தால் நாம் எவ்வளவு மிஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படியே எல்லாருக்கும் காசு கொடுக்காங்க ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் நீ போகலையாடியா எங்களுக்கு சும்மாதார காசு திட்டுறோமே ஒரு ஐயாயிரம் காசிக்கு அவளை திட்டுறோமே உலகத்தை விட சிறந்த கூலி கிடைக்க போது ஒரு நாள் தொழுதத்துக்கு ஒரு தடவை தொழுதத்துக்கு வெறும் ரெண்டு ரக தொழுதத்துக்கு அப்ப நாம எவ்வளவுக்கு நாம என்ன செய்யவும் யோசிக்கணும் சிந்திச்சு பாருங்க ஒரு தடவை தொழுகிறதுக்கு இவ்வளவு வேண்டாம் எவ்வளோ சிந்திச்சு பாருங்க அப்போ சுபகுக்கு முன்னால் சுண்ணத்து தொழுகத்துக்கு இவ்வளவு நன்மை என்றால் மற்ற பொருள்களுக்கு எவ்வளோ நன்மை எதை மிஸ் பண்ணிக்கிட்டு இருக்க நம்ம தொழுகையில் எப்படி நாம் மிஸ் பண்ணுறது சிந்தி பாருங்க ஒரு நாளும் அதுகளை மிஸ் பண்ணக்கூடாது எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஈடுபடணும் அப்போ தொழுகையில் பொதுபோக்காக இருக்கக்கூடாது இது அல்லாவுக்கு நன்றி கடன் படக்கூடிய ஒரு ஒரு பெண்ணுடைய ஒரு முக்கியமான ஒரு காரியமாக இருக்குது